இன்னைக்கு இருக்கிற உலகம் இப்படி இருக்கிறதுக்கான மெயின் ரீசன் டெக்னாலஜியோ கிங்ஸோ கிடையாது. அதுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா உலகத்தில் நடந்த மெகா டிசாஸ்டர்ஸ். ஸோ இந்த பூமி ஆல்ரெடி பல தடவை ரீசெட் ஆகியிருக்கு, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ இந்த ரீசெட் எதால் நடக்குதுன்னா மிகப்பெரிய இயற்கை அனர்த்தங்களால். ஸோ இந்த டிசாஸ்டர் இல்லைன்னா இன்னைக்கு நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, இந்த பிளானட்ல இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, இருக்கிறதுக்கான சான்ஸே இருந்திருக்காதுன்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் ஏர்த்தில் நடந்த ஏன்ஷியன்ட் மெகா டிசாஸ்டர்ஸ் எப்படி இந்த ஹியூமனோட ஹிஸ்டரியை ஷேப் பண்ணுச்சுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிசாஸ்டர் எல்லாம் கேட்குறதுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி இந்த உலகத்தை அது உருவாக்கிச்சு அண்ட் மனிதர்கள் எப்படி இதன் மூலம் மாற்றம் அடைஞ்சாங்க, இதெல்லாம் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதில் முதலாவது டிசாஸ்டர் பார்த்தீங்கன்னா asteroid இம்பேக்ட்னு சொல்லப்படுது. லைஃபோட பிக்கஸ்ட் டேர்னாக இது இருந்திருக்கு. ஸோ முன்னைய காலத்தில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பூமியில் டைனோசர்ஸ் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. பட் ஒரு நாள் திடீர்னு என்ன நடக்குதுன்னா பூமி மேலே மிகப்பெரிய விண்கல் ஒன்று மோதி விழுகுது. ஸோ இந்த விண்கல் மோதிய உடனே பார்த்தீங்கன்னா பூமி முழுக்க தீயால பத்தி எரியுது. வானம் முழுக்க தூசி, புகை, சூரிய ஒளியே பல வருடங்களுக்கு நம்ம பூமியை அடையாம இருந்திருக்கு. ஸோ இதனால என்ன நடந்துச்சுன்னா அந்த காலத்துல பூமியில வாழ்ந்த டைனோசர்கள்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய உயிரினங்கள் உணவு இல்லாம வெப்பநிலை மாறியதால ஒவ்வொன்றா முற்று முழுதுமா அழிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். ஸோ இதால தான் பூமியில ஒரு மிகப்பெரிய மாற்றமே உருவாகிச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த டைனோசர்கள் இருந்த காலத்துல சின்ன சின்ன உயிரினங்களுக்கு வளர்ச்சி பெறுறது ரொம்பவே வாய்ப்பு குறைவுன்னு சொல்லலாம். அதெல்லாம் பயத்துல மறைஞ்சு தான் வாழ்ந்துகிட்டே இருந்துச்சு. இந்த டைனோசர்கள் அழிஞ்சதுக்கு அப்புறமா தான் பாலூட்டி உயிரினங்கள் எல்லாம் மெது மெதுவா வளர ஆரம்பிக்குது. ஸோ அந்த பாலூட்டிகள்ல இருந்து தான் பலாயிரம் ஆண்டுகள் கழிச்சு மனித இனம் உருவாகுது. அதாவது ஒரு விண்கல் மோதலைன்னா இன்னைக்கு நாம இருந்திருக்க மாட்டோம், டைனோசர்கள் தான் இந்த பூமியை ஆட்சி செஞ்சிருப்பாங்க. ஸோ சிம்பிளா சொன்னா ஒரு மிகப்பெரிய அழிவு தான் புதிய உயிர்களோட தொடக்கமா மாறுது. அதுக்கப்புறமா ஐஸ் ஏஜ் காலம் வருது. ஸோ இந்த காலத்துல தான் மனிதர்கள் இந்த பூமியில சர்வை பண்றதுக்காக பல முயற்சிகளை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த ஐஸ் ஏஜ் காலத்துல பார்த்தீங்கன்னா பூமி முழுக்க பனியால மூடியது போல தான் இருந்த காலமா இருக்குது. ஸோ அந்த பனிக்காலத்துல மனிதர்களுக்கு அதிகமான பிரச்சனைகள் இருந்துச்சு. உணவு கிடைக்காம இருந்துச்சு, காலநிலை ரொம்பவே கடுமையா இருந்துச்சு, குளிர், பனி, புயல்கள் இது எல்லாமே மனிதர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். ஆனா இந்த கடுமையான சூழ்நிலையிலையும் சரி மனிதர்கள் திறமையாக உயிர் வாழ கற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ அவங்க என்ன செஞ்சாங்கன்னா முதல்ல தீயை எரிக்க கற்றுக்கொண்டாங்க. ஸோ இதனால அந்த குளிர்காலத்துல இருந்து அவங்களுக்கு வெப்பம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ வெப்பமான உடை இதெல்லாம் அணியிறத ஒரு பழக்கமாக்கி கொண்டாங்க. பனி குளிர்காற்றுல உயிர் வாழ்றதுக்கான ஒரே ஒரு வழியாகவும் இதுதான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க குழுவா சேர்ந்து வாழ்ற ஒரு பழக்கத்தை உருவாக்குறாங்க. தனித்தனியா இல்லாம குடும்பமா ஒரு சமூகத்துல சேர்ந்து பாதுகாப்பா உணவுகளை பகிர்ந்து கொண்டு வேட்டையாடி இப்படியெல்லாம் வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுதான் ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஸோ இந்த சின்ன சின்ன குழுக்கள் இல்லைன்னா இந்த கடுமையான ஒரு சூழ்நிலையில மனிதர்களுக்கு உயிரோடு இருந்திருக்க சான்ஸே இருக்காது. ஸோ சிம்பிளா சொல்ல போனா இந்த ஐஸ் ஏஜ் காலம் தான் பார்த்தீங்கன்னா மனிதர்களை உயிரை காப்பாற்றி அதுக்கப்புறமா மனிதர்களை புத்திசாலியா மாத்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு மாதிரியா ஐஸ் ஏஜ் காலத்துல மனிதர்கள் பூமியில சர்வை பண்ண கற்றுக்கொண்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தோபான்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய எரிமலை வெடிப்பு சம்பவம் நடக்குது. ஸோ இது மனித இனத்தோட உயிர் தப்பிய தருணம்னு சொல்லலாம். சுமார் எழுபத்தி நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா நாட்டில் உள்ள தோபான்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு மிகப்பெரிய எரிமலை திடீர்னு வெடிக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த வெடிப்பு ஒரு சிம்பிளான வெடிப்பு கிடையாது. இது பூமியில இதுவரை கண்ட மிகப்பெரிய எரிமலை வெடிப்புகள்ல ஒண்ணுன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த எரிமலை வெடிச்சதுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னா, இந்த எரிமலையிலேருந்து அதிகமான சாம்பல், புகை, தூசி இதெல்லாம் வானம் முழுக்க பரவுறதால சூரிய ஒளி மறைஞ்சி பூமி முழுவதுமே ரொம்பவே குளிரான ஒரு இடமா மாறுது. ஸோ வெப்பம் திடீர்னு குறைஞ்சதால மரம், செடிகள் அழிஞ்சு விலங்குகள், மனிதர்கள் இவங்க எல்லாருக்குமே உணவு கிடைக்காம போகுது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில மனிதர்களுக்கு மறுபடியும் மிகப்பெரிய ஒரு சவால் ஏற்படுது. எப்படி இந்த சூழ்நிலையில சர்வைவ் பண்றதுன்னு சொல்லி. ஸோ அந்த காலத்துல மனிதர்கள் இன்னைக்கு போல கோடிக்கணக்கில் இருக்கல, ஜஸ்ட் ஆயிரம் கணக்குல தான் இருந்திருக்காங்க பூமியில. ஸோ அந்த எண்ணிக்கையில இன்னும் குறைஞ்சிருந்தா மனித இனம் முழுவதுமா இந்த பூமியில அழிஞ்சிருக்க வாய்ப்பும் இருந்திருக்கு. பட் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் மனிதர்கள் உயிர் தப்பினாங்க. அது எப்படின்னா, அவங்க சின்ன சின்ன குழுக்களா வாழ்ந்து தீயை பயன்படுத்தி குளிர்லேருந்து அவங்கள பாதுகாத்து கொண்டாங்க. அது மட்டும் இல்லாம உணர்வை பகிர்ந்து கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி அவங்களோட உயிரை காத்து கொண்டாங்க. ஸோ இந்த ஒன்றுபட்ட வாழ்க்கை முறை தான் மனித இனத்தையே இந்த பேரழிவிலிருந்து காப்பாத்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மூணு வகையான மெகா டிசாஸ்டரை சந்திச்சதுக்கு அப்புறமா மனிதர்கள் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆக ஸ்டார்ட் பண்றாங்க. அவங்க வீடுகள் அமைக்க தொடங்குறாங்க. அவங்களோட இனம் பெருக ஆரம்பிக்குது. ஸோ பல வருஷங்களுக்கு அப்புறமா ஒரு நாகரிகமா மனிதர்களோட வாழ்க்கை மாற ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கப்புறமா மனிதர்களுக்கு நிம்மதியா வாழ முடியும்னு நினைக்கிற சந்தர்ப்பத்துல இயற்கை இன்னொரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். டெட்லியான பேண்டமிக்ஸ், கிளைமேட் ஷிஃப்ட், அது மட்டும் இல்லாம நிலநடுக்கத்தால சில பேரரசுகளே மாறி போகுது. ஸோ இதெல்லாமே நம்ம பார்ட் டூல கவர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.